எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அதாவது நம்மளோட பாரம்பரியத்துக்கும் இந்த வேகமான நவீன உலகத்தோட அழுத்தங்களுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய மோதலை பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். ஓகே, அப்போ இன்னைக்கு நம்மளோட பயண திட்டம் இதுதான். முதல்ல இந்த கலாச்சார மோதல்னா என்னன்னு பாப்போம். அப்புறம் அதனால வர்ற சுவை நெருக்கடி, அதுக்கடுத்து நம்ம மனசுல ஏற்படுற அதீத தூண்டல் பத்தியும் பேசுவோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம், கடைசியா இதுக்கு என்னதான் தீர்வுன்னு வரிசையா அலசலாம். சரி, வாங்க முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மொத்த பிரச்சனைக்குமே ஆணிவேர் எங்க இருக்கு? இந்த மோதலோட மையப்புள்ளி என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இப்ப பாருங்க, ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி நம்ம முன்னாடி நிக்குது. அதாவது ரொம்ப கவனமா நிதானமா வாழ்ந்த ஒரு பாரம்பரியம் திடீர்னு புலன்களை ஓயாம தூண்டிக்கிட்டே இருக்கிற இந்த நவீன உலகத்தை சந்திக்கும்போது என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்விதான் நாம அடுத்து பேச போற எல்லாத்துக்கும் அடித்தளமா இருக்க போகுது. இதை எப்படி பாருங்களேன், ஒரு பக்கம் நம்மளோட பாரம்பரிய வாழ்க்கை முறை, ரொம்ப நிதானமா சமநிலையா இயற்கையோட ஒன்றி வாழ்ந்த வாழ்க்கை. இன்னொரு பக்கம் இந்த நவீன உலகம். இங்க பாத்தீங்கன்னா இடைவிடாத சத்தம், வேகமான தூண்டுதல்கள், ஒரே பரபரப்பு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு பாருங்க. இதுதான் அந்த மோதலோட ஆரம்பம். சரி, இந்த மோதனால ஏற்படுற முதல் பெரிய நெருக்கடி என்ன தெரியுமா? அது நம்ம நாக்க, நம்மளோட சுவை உணர்வை தாக்குறது தான். வாங்க, அது எப்படின்னு கொஞ்சம் விரிவா பாப்போம். இத சுவை உணர்விழப்புன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம பாட்டி காலத்துல ரசம், மூலிகை கஷாயம்னு நுட்பமான உடம்புக்கு நல்லது செய்யற சுவைகளை ரசிச்சு சாப்பிட்டோம். ஆனா இப்போ என்னாச்சு? அந்த மாதிரி சுவைகளெல்லாம் விட்டுட்டு ஃபேக்டரியில தயாரிக்கிற, நாக்குல பட்ட உடனே வாவ்னு சொல்ல வைக்கிற ரொம்ப தீவிரமான செயற்கையான சுவைகளை தேடி போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நாக்கு அதுக்கு பழகிடுச்சு. நீங்க நினைக்கலாம், இது வெறும் டேஸ்ட் தானே, இதுல என்ன பெரிய பிரச்சனைன்னு. ஆனா இல்ல, இது வெறும் நாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இதனால ஊட்டச்சத்து குறைபாடு வருது, ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் கெட்டு போகுது. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போய்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, இந்த அட்டவணையில எவ்ளோ தெளிவா விளக்கியிருக்காங்கன்னு.
அதனால தான் சொல்றேன், இது ஏதோ சாப்பாட்டுல குறை சொல்ற மேட்டர் கிடையாது. இது ரொம்ப ஆழமான விஷயம். உணவே மருந்துல நம்ம முன்னோர்கள் பலாயிரம் வருஷமா சேகரிச்சு வச்ச ஒரு மிகப்பெரிய ஞானத்தை நம்ம மொத்தமா இழந்துடுவோமோங்கிற அபாயத்துல நிக்கிறோம்.
இந்த சுவை பிரச்சனை இருக்கட்டும், இது அப்படியே நம்மள இன்னொரு பெரிய நெருக்கடிக்குள்ள தள்ளுது. அது என்னன்னா, நம்ம மனசையும் நம்ம கவனம் செலுத்துற திறனையும் பாதிக்கிற நெருக்கடி.
இத அதீத தூண்டல்னு சொல்லலாம். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மனசுக்கு எப்பவுமே ஒரு தூண்டல் தேவைப்படுற மாதிரி இது பழகிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்க முடியறதில்ல. கையில ஃபோன் இல்லாம, கண்ணுல ஒரு வீடியோ ஓடாம போர் அடிக்குது இல்லையா? அந்த நிலைமை தான் இது.
இதனால என்ன ஆகுது? கவனக்குறைவு வருது, சின்ன விஷயத்துக்கு கூட எரிச்சல் வருது, உணர்ச்சி ரீதியா ரொம்ப பாதிக்கப்படுறோம். இங்க பாருங்க, இந்த பிரச்சனையால நம்ம வாழ்க்கையில என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுதுன்னு பல கோணங்கள்ல பார்க்கலாம். ஒவ்வொன்னும் ரொம்ப முக்கியமானது.
இதுல இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, இது நம்மளோட படிப்பு, வேலை, தொழில்முறை வளர்ச்சின்னு வாழ்க்கையில முன்னேறதுக்கு தேவையான அடிப்படையான திறன்களை நேரடியா தாக்குது. இது சும்மா சாதாரண விஷயம் அல்ல. சரி, ஒரு பக்கம் சுவை நெருக்கடி, இன்னொரு பக்கம் மன நெருக்கடி. இது ரெண்டுக்கும் பின்னால இருக்கிற உண்மையான சக்தி எது? இதுக்கு யார் காரணம்? இங்க ரெண்டு பெரிய சக்திகள் செயல்படுது. ஒன்னு, உலகளாவிய உணவுத் தொழில். அவங்களோட லாபத்துக்காக நம்மள அடிமையாக்கக்கூடிய சுவைகளை உணவுகள்ல சேர்க்கறாங்க. இன்னொன்னு, டெக்னாலஜி மற்றும் மீடியா நிறுவனங்கள். நாம எவ்ளோ நேரம் ஸ்கிரீன்ல இருக்கிறோமோ அவ்ளோ அவங்களுக்கு லாபம். அதனால நம்மள அதுக்குள்ளேயே கட்டி போடுற மாதிரி விஷயங்களை உருவாக்குறாங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். இதுக்கு பெற்றோர்களையோ குடும்பத்தையோ குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பெரிய சக்திகள் உருவாக்குன ரொம்பவும் சவாலான ஒரு சூழல்ல தான் அவங்களும் இருக்காங்க. அவங்க தங்களையும் தங்கள் குழந்தைங்களையும் வழிநடத்த போராடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இவ்வளவு பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதுக்கு தீர்வு இல்லையா? கண்டிப்பா இருக்கு. முன்னோக்கி போறதுக்கு நம்மகிட்டயே ஒரு சக்தி வாய்ந்த வழி இருக்கு. அந்த தீர்வுக்காக நாம எங்கேயோ வெளியில தேட வேண்டிய அவசியமே இல்ல. இந்த எல்லா வெளிப்புற அழுத்தங்களையும் சமாளிக்க நம்ம கலாச்சாரத்துக்குள்ளே இருக்கிற உள்ளார்ந்த ஞானத்தை பயன்படுத்தினாலே போதும். அது என்னென்ன வழிகள்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். சாப்பிடும்போது கவனமா சாப்பிடுறது, உணவை வெறும் வயிறு நிரப்புற கருவியா பார்க்காம மருந்தா பாக்குறது, சமூகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கற மரியாதை, இப்படி நம்மளோட வேர்களுக்கே திரும்பி போறதுதான் இதுக்கான உண்மையான தீர்வு. அப்போ கடைசியா ஒரு கேள்வி. நம்ம எதிர்காலத்துல வரப்போற சவால்களை எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நம்ம கடந்த காலத்தோட ஞானம் ஒரு மருந்தா இருக்குமா? இந்த கேள்விய உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு இந்த உரையாடலை இங்க முடிக்கிறேன். நன்றி.